நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் நாற்பத்தி ஒம்போதாவது வடிவமான சலந்தர வதமூர்த்தி அப்படிங்கிற வடிவத்துடைய இரண்டாவது பதிவு இது. சலந்தர வதமூர்த்தி உடைய சமய சிறப்புகள் பார்த்தோம்னா, வடமொழியில் சிவபுராணம் சலந்தரவதத்தை விவரிக்குது. தமிழில் கந்தபுராணம் சலந்தரவதம் குறித்து கூறுது. சலந்தரனது வரம்பில்லா ஆற்றலையும் அவன் தேவர்களுக்கு செய்த இடையூறுகளையும் கச்சியப்ப சிவாச்சாரியார் பட்டியலிட்டு சொல்கிறாரு. திருவாசகம், பட்டினத்தார் கோயில், நான்மணி மாலை முதலிய நூல்கள்லையும் சலந்தரவதம் பற்றி செய்திகள் இருக்குது. இலக்கியங்களில் பார்த்தோம்னா திருமுறைகளில் சலந்தரவதம் போற்றப்படுகிறது. சலந்தரன் உடல் தடித்த சக்கரம் எனக்கு அருளென்று அன்று அறிவழிப்பட்டு அப்படின்னு ஞானசம்பந்தர் சொல்லியிருக்காரு. சமரமிகு சலந்தரன் போர் வேண்டினானை சக்கரத்தார் பிளப்பித்த சதுரர் அப்படின்னு, கற்பொழி தோல் சலந்தரனை பிளத்து ஆதி கருமானு கருள் செய்த கருணையான் அப்படின்னு நாவுக்கரசரும், சலமுடைய சலந்தரன் தன் உடல்தடித்த நல்லாளி அப்படின்னு மாணிக்க வாசகரும் சலந்தரவத மூர்த்தியை போற்றி இருக்காங்க. சிவனோடும் அமர்போரும் தெய்வரி என்னவே அப்படின்னு சலந்தரனுடைய சிவன் செய்த போரை குறிப்பிட்டு இந்த வடிவத்தை வில்லியார் காட்டுறாரு. புராணங்களில் சில ஜலந்திரவதம் நிகழ்ந்த இடம் காசி அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் இமயமலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஜலந்திரவதம் திருவிற்குடியில் நிகழ்ந்ததாக திருவிற்குடி தலப்புராணம் கூறுது. என் பெரும் வீரட்ட தலங்களில் ஐந்தாவதாக இருக்கிற திருவிற்குடி திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்துக்கு பக்கத்தில் அருகையில் இருக்குது. திருவாரூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கே இருக்கிற இறைவர் வீரட்டேஸ்வரர், இறைவி ஏலவார் குழலி அம்மை. இங்கே இருக்கிற சலந்திரவத மூர்த்தி பின் ரெண்டு கரங்கள்லையும் மால் மழு ஏந்தியும் முன் வலக்கரத்தில் சக்கரம், இடது கரத்தில் கத்தரி முத்திரையுடன் திகழ்கிறாரு. சலந்தரனை வதைத்த பின் பூமி தேவிக்கு அருளிய கோலம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு கிழக்கில் சக்கர தீர்த்தம் ஒன்று இருக்குது. கோயிலுடைய விமானத்தில் சலந்தரனது வரலாற்று விளக்கும் சுதை சிற்பங்கள் இருக்குது. சலந்தரன் வாழ்ந்த இடம் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கிற ஜலந்தர் அப்படிங்கிற ஊர். இங்கே சலந்தரன் வழிபட்ட சிவாலயம் ஒன்று இருக்கிறதாக சொல்கிறாங்க.
ஆகமங்களில் சலந்தரவத மூர்த்தியை பார்த்தோம்னா ஸ்ரீ தத்துவநிதி இந்த மூர்த்தி வடிவத்தை விவரிக்குது. செம்மேனி உடையவராயும் உக்கிரமான முக்கண்ணனும் இரு கைகளையும் கொண்டு இவர் விளங்குவார். வலக்கரத்தில் ஒரு குடையையும் இடக்கரத்தில் ஒரு கமண்டலத்தையும் ஏந்தியிருப்பார். குண்டலம், மாலை, தண்டை, மிதியடிகளை அணிஞ்சிருப்பார். இவருக்கு முன்னே சலந்தரன் மஞ்சள் நிறமுடையவனாயும் தனது ரெண்டு கைகளை கூப்பி நிற்பான். அவனுடைய கைகள் நடுவில் சுதரிசன சக்கரம் தெரியும். அரையிலே வாள் தொங்கும். சலந்தரனை கொன்ற சுதரிசனம் சிவபெருமானால் திருமாலுக்கு அளிக்க பெற்றது. இதன் வரலாற்றை விரிவை சக்கரதான மூர்த்தி அப்படிங்கிற திருவடிவை பார்க்கும்போது நம்ம சிந்திக்கலாம். இந்த வடிவத்தை பற்றிய சிற்ப படைப்புகளை பற்றி பார்த்தோம்னா சலந்தரவதம் தொடர்பான சிற்ப படைப்புகள் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் கண்ணப்ப நாயனார் சிற்பத்துக்கு எய்த்தாப்லே உள்ள தூணில் இருக்குது. மேலும் பாண்டிய நாட்டில் திருமெய்யம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இடங்களில் சலந்தரவத சிற்பம் இடம்பெற்றிருக்கு. அதில் சலந்தரன் தன் இடத்தோளில் சிறு வில்லுடன் தன் மீசையை தடவியவாறும் வலக்கையில் உருவிய வாளுடனும் காணப்படுறார். சிற்சில மாற்றங்களுடன் வேறு வேறு சில கோயில்களில் சலந்தரனையும் அவனது வதைத்த மூர்த்தியையும் நம்ம பார்க்கலாம். பூங்குவர் யாரையும் புறங்கண்டேன் வரு கங்கையை அடைந்தேன் கார்கொள் வேளையில் அங்கியை அளித்தனன் அரியை வென்றனன் இங்கிது தாங்குவது அரியோதோ எனா புறத்துழல் கோல்வியோன் போரித்த நேமியை கரத்திடை எடுத்தனன் கணங்கொண்டெய்தலின் புறத்திடை யுதிர்த்திட உயிர்த்து தாங்கிய சிரத்திடை வைத்தனன் தேவர் ஆர்க்கவே செழுஞ்சுடர் பிரிதியை சென்னிடை கோடலால் ஒளிந்திடு சலந்தரன் உச்சியை முதற் கிழிந்தது முழுத்துடல் கிளர்த்து சோனீர் இழிந்தது புவிதனில் இழுமே நோசையால் அப்படின்னு கந்தபுராணத்திலையும், இரு கூறாக சலந்தரனை இருத்து மாட்டிட அவ்வடிவம் அருகே தோன்ற சுதர்சனம் அங்கே தலத்தின் மிசையேந்தி முருகார் கடுக்கை தன்னரும் பூந்தொடையால் வாகை முடி விளங்க திருவார் காட்சி அருள் யளித்தருளும் தேவர் கோமான் திருப்புருவமே அப்படின்னு காஞ்சி புராணத்திலையும் விவரித்து இந்த வடிவத்தை பற்றி சொல்கிறாங்க. எல்லா வடிவத்திலையும் எந்நேரம் எந்த ஆன்மாவுக்கு துன்பம் நேர்ந்தாலும் அதை உடனே வந்து கூப்பிட்ட உடனே வந்து அருள் செய்கிற சிவபெருமான் எல்லாருக்கும் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.